ரஷ்யாவிலிருந்து சீனாவுக்கு புறப்பட்டு போகக்கூடிய அந்த விமானம் வந்து என்ன ஆயிருக்குன்னா திடீர்னு வானத்தில் வந்து மாயமாயிருக்கு. இதில் வந்து 43 பேர் வந்து பயணிகள், 5 குழந்தைகள் உட்பட. உக்ரைன் நாட்டோட சதி வேலையா விமானம் எங்கடா போயிடுச்சு அப்படின்னு ரெண்டு நாட்டு கவர்மெண்ட்டை வந்து சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீப காலமாகவே இந்த விமான விபத்து அப்படின்ற விஷயம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணுமே. ஏன்னா நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தாலே 2 நாளைக்கு ஒரு வாட்டி இங்கே வந்து விமான விபத்து நடந்திருக்கு, இங்கே விமான விபத்தால் வந்து இத்தனை இறந்துருக்காங்க, தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற நியூஸ் வந்து அடிக்கடி நம்ம காதில் வந்து கேட்டுட்டு தான் இருக்கு. சமீப நாளுக்கு முன்னாடி கூட அகமதாபாத்தில் வந்து ஏர்பிளேன் கிளாஷ் வந்து நடந்திருக்கு, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட பல பேர் இறந்துருக்காங்க. அதில் பயணித்த ஒருத்தரை தவிர எல்லாருமே வந்து அகோரமாக இறந்து போயிருக்காங்க. அதில் பயணித்து எத்தனையோ பேர் பல கனவோடு இருந்திருக்காங்க. பல வெளிநாட்டரும் கூட அவங்க வந்து நம்மளோட ஏர் இந்தியாவை நம்பி வந்திருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டை விட்டு போகிறோம், நம்ம சொந்த நாட்டுக்கு போக போகிறோம், நம்ம ஃபேமிலியை பார்க்க போகிறோம், நம்மளோட சில்ட்ரன்ஸை பார்க்க போகிறோம்னு சொல்லி பல கனவோடு ஏறினவங்களோட கனவுகள் காத்தோட போயிருக்கு அப்படி தான் சொல்லி ஆகணுமே. சரி, அந்த ஒரு நியூஸ் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இன்னொரு விமான விபத்து நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்காளதேசத்தில். டாக்கான்ற ஒரு பகுதியில் வந்து போர் விமானம், அதாவது அங்கே இருக்க ஆர்மி ஃபோர்ஸ் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க விமானத்தை வச்சுட்டு. அப்படி இருக்கும்போது போர் விமான பயிற்சியில் இருக்கும்போது விமானம் வந்து பக்கத்தில் இருக்க ஒரு பள்ளிக்கூடத்து மேலே விழுந்திருக்கு. எப்படி ஒரு யூகிக்க முடியாத ஒரு விஷயம் நடந்திருக்கு. விழுந்ததில் வந்து அங்கே 17 பேர் இறந்துருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே ஒர்க் பண்ணவங்க, அப்படி கிட்டத்தட்ட சேர்த்து 17 பேர் இறந்துருக்காங்க. ப்ளஸ் 70 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இப்போ அங்கே படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே விளையாடுற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் எதிர்பார்த்துருப்பாங்களா இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு? சொல்ல முடியாது. அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சவங்க எத்தனையோ பேர் வந்து ஒரு பிரதமராக இருந்திருக்கலாம், வருங்காலத்தில் பிரதமராக இருந்திருக்கலாம், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்திருக்கலாம். இப்படி பல கனவோடு படிச்சுட்டு இருந்தவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் மேலே அந்த விமானம் விழுந்திருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த விமான விபத்து ஏன் தொடர்ந்து நடக்குது அப்படின்னு யூகிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விபத்து இப்போ நடந்திருக்குது. விபத்துன்னு சொல்ல முடியாது. அதாவது ரஷ்யாவிலிருந்து சீனாவுக்கு போன ஒரு பயணிகள் விமானம் AN-24, அதாவது கபரோலிட்ஸ் டின்டா அப்படின்ற, அதாவது ரஷ்யாவிலிருந்து சீனாவுக்கு புறப்பட்டு போகக்கூடிய அந்த விமானம் வந்து என்ன ஆயிருக்குன்னா திடீர்னு வானத்தில் வந்து மாயமாயிருக்கு. இந்த விமானம் வந்து புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலே வந்து ரேடார் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு ரஷ்யன் கவர்மெண்ட்டும் சீனா கவர்மெண்ட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு பிளேன் வந்து வானத்தில் பறக்குது அப்படின்னா சாதாரண விஷயமே கிடையாது. ரெண்டு நாட்டு கவர்மெண்ட் வந்து உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி கொஞ்ச நேரத்தில் ரேடார் மிஸ் ஆனாலே ரெண்டு நாட்டு கவர்மெண்ட்டை வந்து உஷாராயிருவாங்க.
அப்படி வானத்தில் வந்து டேக் ஆஃப் ஆன பிறகு கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த ரேடார்லேருந்து மிஸ் ஆயிடுச்சு இந்த விமானம்னு சொல்லி ரெண்டு நாட்டு கவர்மெண்ட் வந்து தகவல் வந்து பகிர்ந்து கொள்ளுறாங்க. ஓகே, அந்த விமானம் எங்கடா போயிடுச்சு அப்படின்னு ரெண்டு நாட்டு கவர்மெண்ட்டை வந்து சல்லடை போட்டு தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சரியான தகவல் கிடைக்கல. ஏன்னா அந்த விமானத்தில் வந்து கிட்டத்தட்ட 50 பேர் இருந்திருக்காங்க. இதில் வந்து 43 பேர் வந்து பயணிகள், 5 குழந்தைகள் உட்பட, மிச்சவங்களாம் வந்து விமானத்தை சார்ந்த குழுக்கள். இப்படி வானத்தில் போயினுமோ மாயமான விமானத்தை எங்கடா போச்சுன்னு ரெண்டு நாட்டு கவர்மெண்ட் தலையை பிடிச்சி தேடிட்டு இருக்கும் போது தான் ஒரு விஷயம் வந்து கிடைக்குது. என்னன்னு பார்த்தா அந்த விமானம் வந்து அமூர் அப்படின்னு ஒரு பகுதியில் வந்து இருக்குது. அதாவது அந்த உதிரி பாகங்கள் அங்கே விழுந்து கிடக்குது அப்படின்னு நியூஸ் வருது. இதை பார்த்து ரெண்டு நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒன்றுமே புரியல. முக்கியமாக ரஷ்யாவுக்கு புரியவே இல்லை, எப்படி அந்த உதிரி பாகம் அங்கே விழுந்து கிடக்கும். இப்போ ஒரு பிளேன் வந்து பறக்குதுப்பா, கீழே இறங்குது அப்படின்னா அந்த விமானம் இருக்கும், ஓகே. ஆனால் உதிரி பாகங்கள் அங்கங்கே விழுந்து கிடக்குது அப்படின்னா அப்போ என்ன நடந்திருக்கும்னு அந்த நாட்டு கவர்மெண்ட்டாலே வந்து யூகிக்க முடியல. ஏன்னா இப்போ வரைக்கும் உதிரி பாகங்கள் மட்டும் தான் கிடச்சிருக்கே தவிர ஃப்ளைட் ஒன்றும் முழுமையாக கிடைக்கவே இல்லை. இப்போ ரஷ்யன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஃப்ளைட் எங்களுக்கு முழுசாக கிடைச்ச பிறகு தான் எங்களால் எது வேணாலும் சொல்ல முடியும். ஏன் திடீர்னு அந்த ஃப்ளைட் வந்து ரேடார்லேருந்து மிஸ் ஆகிருக்கு? இது வந்து உக்ரைன் நாட்டோட சதி வேலையா? ஏன்னா ஏற்கனவே வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்து ஒரு உச்சக்கட்டத்தில் போயிட்டு இருக்குது. ஒருவேளை உக்ரைன் வந்து திட்டமிட்டு செய்த சதியா, இல்லை ஒரு வேளை வந்து தீவிரவாதிகள் உள்ள இருந்திருக்காங்களா, இல்லை தொழில்நுட்ப கோளாறா, இல்லை மனிதனோட அலட்சியமா அப்படின்னு ஒன்றுமே எங்களுக்கு தெரியலை. அதனால் இப்போ நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். தேடி கண்டுபிடிச்ச பிறகு எதனா சொல்ல முடியும் அப்படின்னு ரஷ்யன் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ ரஷ்யாவும் சரி சீனாவும் சரி ரெண்டு நாட்டு கவர்மெண்ட்டும் சரி ப்ளஸ் ரஷ்ய மக்களும் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அதில் போனது வந்து 50 பேர், 50 உயிர்கள், அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு கடவுள் வந்து பிரார்த்திச்ச கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்த கட்ட தகவல் என்னன்னு நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்க முடியும். இது கிங் டிவி, நான் உங்கள் டேவிட் சுரேஷ்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.